கிராமப்புற இளைஞர்களிடம் திறன் வளர்த்து வேலைவாய்ப்பு அளிக்கும் பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா திட்டம் 3.0 மத்திய அரசால் தொடங்கி வைக்கப்பட்டது. இதன் மூலம் 600 மாவட்டங்களில் 300க்கும் மேற்பட்ட திறன் வளர்த்தல் பயிற்சி படிப்புகள் இளைஞர்களுக்கு கிடைக்கும் என மத்திய அரசு கூறியுள்ளது. பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா என்பது ஒருவரின் திறமைக்கு அங்கீகாரம் மற்றும் தர மதிப்பீடு செய்வதற்கான இந்திய அரசாங்கத்தின் திறன் மேம்பாட்டு முயற்சிகளாகும். இந்த திட்டம் கல்வித் தகுதிகளை தாண்டி ஒருவரிடம் உள்ள விசேஷ குணங்களை அறிதல், மதிப்பிடுதல், அவற்றை மேலும் வளர்த்தல், அவர்களை செல்வாக்கு பெறும் விதத்தில் தகுதியாக்குதல் ஆகிய அம்சங்களை கொண்டதாகும். அதே சமயம் கல்வி தகுதி உள்ளவர்களின் திறன்களை மேலும் மேம்படுத்தவும் உதவும் திட்டமாகும். இந்தியாவில் இதுவரை இப்படிப்பட்ட அணுகுமுறை இருந்தது இல்லை. அரசின் இந்த அணுகுமுறை நகர்ப்புறங்களில் உள்ளவர்கள் பெறும் திறன் மற்றும் வாய்ப்புகளை சாதாரண பட்டி தொட்டியில் உள்ள இளைஞர்களும் பெற வேண்டும். அவர்களுக்கும் அவர்களின் திறனுக்கு ஏற்ற வாய்ப்புகள் உடனடியாக கிடைக்கச் செய்வதாகும். இந்திய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை அளிக்கக்கூடிய திறமைகளை அளித்து அவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான பிரதமரின் கௌஷல் விகாஸ் திட்டம் 3.0 மத்திய திறன் வளர்த்தல் மற்றும் தொழில் முனைதல் அமைச்சகம் தொடங்கியது. இதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள சுமார் 600 மாவட்டங்களில் 300க்கும் மேற்பட்ட திறன் வளர்த்தல் பயிற்சி படிப்புகள் இளைஞர்களுக்கு கிடைக்கும். தற்போது தற்சார்பு பொருளாதார கொள்கைப்படி உள்ளூர் தொழில்கள் மற்றும் பொருட்களின் மேம்பாட்டு திட்டங்களில் உள்ளூர் இளைஞர்களையே ஈடுபடுத்துதல், அதற்காக அவர்களை தயார்படுத்துதல், தனியார் மற்றும் அரசு முகமைகளுக்கான திறமையான பணியாளர்கள், நிர்வாகிகளை உருவாக்குவதும் இதன் லட்சியமாகும். பிரதமரின் கௌஷல் விகாஸ் திட்டம் 3.0 தொடங்கி வைத்து பேசிய மத்திய திறன் வளர்த்தல் மற்றும் தொழில் முனைதல் இணையமைச்சர் டாக்டர் மகேந்திரநாத் பாண்டே, PMKVY 3.0 திறன் வளர்த்தலை நாட்டின் தொலைதூர கிராமங்கள் மற்றும் நகரங்களுக்கு எடுத்துச் செல்லும் என்று கூறினார். மாவட்ட அளவில் திறன் வளர்த்தல் சூழலியலை மேம்படுத்துவதன் மூலம் உள்ளூர் பொருட்களுக்கு ஊக்கம் மற்றும் தற்சார்பு இந்தியா ஆகிய இயக்கங்களின் லட்சியங்களை அடைய முடியும் என்று கூறினார் அமைச்சர்.